எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் வந்து ராகவேந்திரன், ஊர் வந்து தூத்துக்குடி. இந்த my life style marketing இந்த பிஸ்னஸ் வாய்ப்புக்கு நான் வர்றதுக்கு முன்னாடி ஒரு ஜேசிபி ஆப்ரேட்டராக தூத்துக்குடி ஸ்டெர்லைட்டுக்குள்ளே வண்டி ஓட்டிக்கிருந்தேன். அந்த டைமில் தான் எனக்கு இந்த வாய்ப்பு வந்து மிஸ்டர் வினோத் ராஜா சார் மூலியமாக எனக்கு இந்த வாய்ப்பு வந்து கிடச்சிது. இந்த my life style marketing இந்த வாய்ப்பு வந்து நான் எடுக்கும்போது பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ஒரு 12 லட்ச ரூபா கடனில் இருந்தேன். அதையும் தாண்டி பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா நான் இந்த my life style பிளானுக்குள்ளே வர்றதுக்கு முன்னாடியே ஒரு 6.75 லட்ச ரூபா மதிப்புள்ள ஒரு டாடா இண்டிகா விஸ்டாங்கிற ஒரு கார் ஒன்று வச்சுருந்தேன். கடன் சூழ்நிலையினால அந்த கார் என்னுடைய கைவிட்டு போணுச்சு. அதுக்கப்புறம் தூத்துக்குடியில் இருக்கக்கூடிய வீட்டை வந்து கடன் சூழ்நிலை இருந்ததுனால வீட்டை ஒத்துக்கி விட்டுட்டு வேறு ஸ்டெர்லைட் பக்கத்தில் வேறு இன்னொரு ஏரியாவில் போய் வந்து வாடகைக்கு தான் இருந்தோம். இந்த மாதிரி ஒரு நிலைமையில இருக்கும்போது தான் இந்த my life style marketing வாய்ப்பு வந்து எனக்கு வந்து கையில் கிடைக்குது. கிடைக்கும்போது எனக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும் புரிஞ்சுது. என்ன புரிஞ்சுது அப்படின்னா, வேலை பார்த்து வேலை பார்த்து வேலை பார்த்து என்னுடைய கடனை வந்து அடைக்கவே முடியாது அப்படிங்கிறது வந்து எனக்கு வந்து நல்லாவே புரிஞ்சுது. புரிஞ்சது விளைவாக தான் இந்த ப்ரோக்ராம் வந்து நான் பார்த்தோன்னே எனக்கு நிறைய விஷயங்கள் புரிஞ்சுது. புரிஞ்சதுக்கு அப்புறம் தான் நான் கண்டிப்பாக இந்த பிஸ்னஸ் வாய்ப்பு வந்து நம்ம வந்து எடுத்து பண்ணணும், நம்ம கடனை அடைக்கணும்னா கட்டாயமாக இந்த வாய்ப்புக்குள்ளே நம்ம இறங்கி நம்ம ஒர்க் பண்ணால் தான் கண்டிப்பாக நம்ம கடனை அடைக்க முடியும் அப்படிங்கிறது எனக்கு புரிஞ்சுது. புரிஞ்சது விளைவாக இந்த பிஸ்னஸ் வாய்ப்பை நான் எடுத்தேன். இந்த பிஸ்னஸ் வாய்ப்பை நான் எடுக்கும்போது கூட பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா கையில் வந்து எந்த விதமான பணமும் இல்லை. சொன்னாங்க, இந்த பிஸ்னஸில் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா உங்கள் வீட்டுக்கு தேவையான ப்ராடக்ட்டை ஒரு 10,000 ரூபாய்க்கு மட்டும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணால் போதும் அப்படின்னாங்க. என்னால் அந்த 10,000 ரூபாய்க்கு கூட பர்ச்சேஸ் பண்ண முடியாத நிலைமை இருந்துச்சு. ஆனால் இருந்தாலும் நம்ம கடன் அடைக்கணும்னா ஒரு ரிஸ்க் வந்து நம்ம எடுத்து பார்க்கலாம் அப்படின்னு நினச்சி 10,000 ரூபா கூட சிட்டைக்கு வாங்கி தான் இந்த தொழிலுக்குள்ளே நான் உள்ளே வந்தேன். அப்படி இந்த தொழிலுக்குள்ளே சிட்டைக்கு வாங்கி இந்த தொழிலுக்குள்ளே வந்து நான் ஒர்க் பண்ண விளைவாக பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா இன்னைக்கு வந்து இந்த my life style marketing இந்த தொழிலை பயன்படுத்தி 75 லட்சம் ரூபாய்க்கு மேலே இந்த தொழிலில் நான் வந்து வருமானம் வாங்கியிருக்கேன். இந்த தொழிலில் இவ்வளோ வருமானம் வாங்கினது மட்டும் இல்லாமல் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா இன்னைக்கு எனக்கு 12 லட்ச ரூபா கடனில் இருந்தேன்னா எனக்கு ஒரே ஒரு ஆசை தான், இந்த தொழிலை நான் எடுக்கும்போது நம்ம வாழ்நாள் முழுக்க கடன் இல்லாத வாழ்க்கை வந்து நம்ம வாழணும் அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு ஆசை. அதனால இந்த தொழிலை நான் இன்னும் வேகமாக பண்ண ஆரம்பிச்ச விளைவா இன்னைக்கு வந்து 12 லட்ச ரூபா கடனில் இருந்தேன்னா இன்னைக்கு ஒத்த ரூபா கூட என்னுடைய பேரில் வந்து கடனுங்கிறது கிடையாது. அதையும் தாண்டி 12 லட்ச ரூபா கடனில் இருந்தேன்னா இன்னைக்கு நான் வச்சிருக்கக்கூடிய காரோடைய ரேட்டு மட்டும் 12 லட்ச ரூபா. நெக்ஸா எஸ் கிராஸ் அப்படிங்கக்கூடிய ஒரு கார் வந்து நான் பயன்படுத்திக்கிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் இன்னைக்கு வந்து இந்த பிஸ்னஸ் வாய்ப்பு நான் எடுத்து ஒர்க் பண்ண விளைவாக பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்னைக்கு கடைசியாக என்னுடைய சராசரி என்னுடைய 2 வருஷ வருமானம்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா 30 லட்ச ரூபாய்க்கு மேலே. சாதாரணமாக ஒரு ஜேசிபி ஆப்ரேட்டராக நான் வேலை பார்த்துருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், கடந்த ஒரு 2 வருஷமா நான் அதுலேருந்து சம்பளம் வாங்கினேன் அப்படின்னா குறைஞ்சது ஒரு 4 லட்ச ரூபாய்க்குள்ள தான் என்னால் வருமானம் வாங்க முடியும். அது கூட வாங்குறது கஷ்டம்தான். ஆனால் இந்த தொழில் வாய்ப்பை நான் எடுத்ததுனால இன்னைக்கு இந்த தொழிலை பயன்படுத்தி 30 லட்சத்துக்கு மேலே சம்பாரிச்சிருக்கேன். ஓகேவா? அதனால இந்த வீடியோ பார்க்கக்கூடிய அத்தனை நபர்களும் கண்டிப்பாக இந்த பிஸ்னஸ் வாய்ப்பில் நீங்கள் இணைஞ்சு நீங்களும் எங்களை மாதிரி பெரிய லெவலில் வர்றதுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். Wish you all the best. Thank you.